Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ இதை கட்டாயம் பார்ப்பாய் என்ற நம்பிக்கையில் நான் உனக்கு இதை சொல்ல வந்திருக்கிறேன். என் குழந்தையே, நீ கஷ்டம் படும் போதெல்லாம் யார் உனக்கு துணையாக இருந்தார்களோ அவர்கள்தான் வாழ்நாள் முழுவதும் உன் கூடவே வர வேண்டும் என்று நீ யோசித்து கொண்டிருக்கிறாய். அப்பா, என் துன்பத்தில் யார் பங்கு எடுத்தார்களோ அவர்கள்தான் என் கூடவே இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். என் குழந்தையே, நீ சொல்வது சரிதான். உனக்கு துன்பமான வேளையில்தான் உண்மையான உறவு கொண்டு ந கொண்டு நபர் யார் என்று உனக்கு தெரியும். சில பேர் நன்றாக இருக்கும்போது மட்டும்தான் உன்னை நாடி வருவார்கள். ஆனால் நீ கீழே விழும்பொழுது நீ யார் என்றே தெரியாது என்று சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். இன்னும் சில பேர் அவர்கள் காரியம் முடிந்த பிறகு போய்விடுவார்கள். நான் இதற்காகத்தான் உன்னை நம்பியிருந்தேன். எனக்கான வேலை உன்னிடத்தில் முடிந்துவிட்டது. இனி எனக்கு என்ன இருக்கிறது என்று சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். ஆனால் துன்பம் வரும்போது தான் நம் மீது நமக்கு பிடித்தவர் எவ்வளவு அன்பாக இருக்கிறார் என்பது உனக்கு தெரிய வரும். ஆகையால் தான் சொல்கிறேன், நீ யாரிடமும் எப்பொழுதும் பேசினாலும் விழிப்புணர்வுடன் கொஞ்சம் பார்த்து பழகு. என் குழந்தையே, என்ன நடந்தாலும் சரி, நான் உன்னோடு தான் இறுதி வரை இருக்கப் போகிறேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ எதை நினைத்தும் மனதில் குழம்பி தவிக்காதே. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அப்படியாகுமோ இப்படியாகுமோ என்ற எதிர்மறை எண்ணங்கள் தான் நீ வளர்த்து கொண்டே போகிறாய். முதலில் அந்த எதிர்மறை எண்ணங்களை தூர எறிந்துவிடு. எனக்கான விஷயம் கண்டிப்பாக வெற்றியில்தான் முடியும் என்று நீ முழுமையாக உன்னையே நம்பு. நிச்சயம் அந்த விஷயம் உனக்கானது என்றால் உன் கையில் வந்து சேரும். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கெல்லாம் இனி வளர்ச்சி அடையப் போகிறாய். நீ போதும் போதும் என்று சொல்லும் அளவிற்கு உன்னுடைய வளர்ச்சி இருக்கப் போகிறது. எதற்கும் அஞ்ச வேண்டாம், நான் இருக்கிறேன், கவலை கொள்ளாதே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.